Welcome to Hariskalvi. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது tenth standard maths half yearly important two mark question. Five mark question நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டேன். வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஃபைவ் மார்க் சம்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டூ மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷனில் எக்ஸாம்பிள் சம் பார்த்தீங்கன்னா one point one, one point two, one point six, one point seven, one point eight, one point nine, one point thirteen, one point fourteen, one point fifteen, one point nineteen and twenty one, twenty two. இதில் பார்த்தீங்கன்னா நைன்டீனும் டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா most important sum. Exercise one point ஒன்ல first first sum, second, third. Exercise one point டூவில் பார்த்தீங்கன்னா first, second, third. One point த்ரீல தேர்டு, ஃபிஃப்த்து. ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சம். அப்புறம் ஒன் பாயிண்ட் ஃபோரில் தேர்டும் ஃபிஃப்த்தும், தேர்ட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல first, second, fourth. Second chapter numbers and sequences. Example பார்த்தீங்கன்னா two point four, two point six, two point nine, two point ten, two point ten, two point fourteen, two point fifteen, two point seventeen, two point twenty six, two point forty two, two point forty nine, two point fifty five, two point fifty eight. இதில் வெரி இம்பார்ட்டன்ட் சம் பார்த்தீங்கன்னா two point six, two point ten. At next two point forty nine, two point fifty five. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா very important sum. Exercise exercise பார்க்கலாம். டூ பாயிண்ட் ஒன்ல பார்த்தீங்கன்னா first, second, eighth. Two point two exercise பார்த்தீங்கன்னா தேர்டும் ஃபோர்த்தும், இதில் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் சம் தான். டூ பாயிண்ட் த்ரீல fourth sum, fifth, sixth, seventh. Two point ஃபோரில் ஃபோர்த்து, ஃபிஃப்த்து. இதில் ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா very very important sum. Two point ஃபைவ்ல fourth, fifth, sixth, eighth, ninth. Two point செவனில் three third, fourth, fifth, seventh. Two point செவனில் third, fourth, fifth, seventh. Two point எயிட்டில் ஃபோர்த்தில் ஃபஸ்ட்டு சம், அது பார்த்தீங்கன்னா very important sum. Two point நைனில் ஃபர்ஸ்ட்டில் first sum, second sum, third sum. Third third chapter algebra example sum பார்க்கலாம். Three point one, three point two, three point twelve. Three point டூவில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டும் செகண்டும். Three point thirteen, three point fourteen, three point fifteen, three point twenty one, twenty three, twenty four, twenty five, twenty eight. அப்புறம் three point thirty two, thirty six, forty, forty four, forty five, sixty seven, seventy. இதில் வெரி இம்பார்ட்டன்ட் சம் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஒன்னும் த்ரீ பாயிண்ட் டூ. எக்ஸசைஸில் த்ரீ பாயிண்ட் டூவில் பார்த்தீங்கன்னா செகண்டில் ஃபர்ஸ்ட்டும் ஃபோர்த்தும். த்ரீ பாயிண்ட் த்ரீல செகண்டில் ஃபர்ஸ்ட்டு சம்.
Three point ஃபோரில் ஃபஸ்ட்டு செகண்ட், த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல ஃபஸ்ட்டு ஃபிஃப்த்து, த்ரீ பாயிண்ட் சிக்ஸில் ஃபஸ்ட்டு தேர்டு, த்ரீ பாயிண்ட் செவனில் ஃபஸ்ட்டு சம், த்ரீ பாயிண்ட் டென்னில் ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டு சம், த்ரீ பாயிண்ட் டூவில் ஃபஸ்ட்டு சம், இது very very important sum. Three point தேர்ட்டீனில் ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டு தேர்டு, த்ரீ பாயிண்ட் செவன்டீனில் செகண்டு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து, த்ரீ பாயிண்ட் எயிட்டீனில் தேர்டு ஃபோர்த்து செவன்த்து, த்ரீ பாயிண்ட் நைன்டீனில் second ninth tenth. Fourth chapter ஜாமெண்ட்ரியில் example sum four point one, four point four, four point eight, four point twelve, four point fifteen. Next four point twenty two and twenty four, twenty six, twenty eight. இதில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சம் பார்த்தீங்கன்னா four point four, four point fifteen, four point twenty two. எக்ஸசைஸில் four point ஒன்ல தேர்டு, ஃபோர் பாயிண்ட் டூவில் ஃபஸ்ட்டு, அது இம்பார்ட்டன்ட் சம். ஃபோர் பாயிண்ட் த்ரீல ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா very very important sum. Next fifth. Four point ஃபோரில் ஃபஸ்ட்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து. அடுத்தது fifth chapter coordinate geometry. Example sum பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன். இது பார்த்தீங்கன்னா இந்த sum very very important sum. இதே டைப்ல உங்களுக்கு நான் வேல்யூ மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதனால இந்த சம்மை பண்ணி நல்லா பாருங்க. இந்த சம் கரெக்ட் நான் நிறைய டைம் கேட்டிருக்காங்க, வேல்யூ மட்டும் மாற்றி கொடுப்பாங்க. அதனால இந்த சம்மை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. Next five point two. Five point டூவும் very very important sum. Five point nine, five point twelve, five point eighteen, five point twenty six, five point thirty two, thirty three, thirty five, thirty செவனில் ஃபர்ஸ்ட் சம். இதில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சம் பார்த்தீங்கன்னா five point one, five point two, five point nine, five point twelve, அப்புறம் எயிட்டீன், அடுத்து thirty two, thirty four. Exercise five point ஒன்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல second sum, seventh sum. Five five point டூவில் தேர்டு, ஃபைவ் பாயிண்ட் டூவில் third sum, fifth, seventh. Five point த்ரீல third, fourth, fifth, sixth, eighth, twelfth. இதில் பார்த்தீங்கன்னா தேர்டும் ஃபோர்த்தும் வெரி இம்பார்ட்டன்ட் சம். அடுத்தது ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் எக்ஸசைஸில் ஃபோர்த்து சம். அடுத்தது சிக்ஸ்த்து சாப்டரில் ட்ரிக்னாமெட்ரியில் example sum six point three, six point four, six point five, six six point six, six point fifteen, six point nineteen. அடுத்தது எக்ஸசைஸில் சிக்ஸ் பாயிண்ட் ஒன்ல ஃபர்ஸ்ட்டும் தேர்டும், சிக்ஸ் பாயிண்ட் டூவில் ஃபர்ஸ்ட் சம், சிக்ஸ் பாயிண்ட் த்ரீல first sum. Seventh chapter mensuration example sum பார்த்தீங்கன்னா seven point one, seven point two, seven point three, seven point six, seven point eight, seven point twelve, thirteen, fifteen. எக்ஸசைஸில் seven point ஒன்ல எயித்து சம், செவன் பாயிண்ட் டூவில் தேர்டு, சிக்ஸ்த்து, செவன்த்து.
Eighth chapter ஸ்டாட்டிக்ஸில் examples வந்து பார்த்தீங்கன்னா eight point one, eight point three, eight point fifteen, eight point twenty, eight point twenty two and twenty three. இதில் எயிட் பாயிண்ட் த்ரீயும் eight point fifteen and twenty two, twenty த்ரீலாம் பார்த்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட் சம். இதில் டுவெண்ட்டி டூ பார்த்தீங்கன்னா very very important sum. Eight point ஒன்ல எக்ஸசைஸ் எயிட் பாயிண்ட் ஒன்ல ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் சம், அடுத்தது ஃபோர்த்து செவன்த். இதில் ஃபர்ஸ்ட்டும் செவன்த்தும் very important sum. Eight point த்ரீல தேர்டு, ஃபோர்த்து, செவன்த்து, எயித்து. இதில் ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா very important sum. Eight point ஃபோரில் ஃபர்ஸ்ட்டு, தேர்டு, ஃபோர்த்து. இதில் first sum very important sum. Unit எக்ஸசைஸில் fifth some. இப்போ பார்த்தது எல்லாமே important two mark question. Five mark இருக்குன்னு அப்லோட் பண்ணிட்டேன், செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராங் ஆகணும்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நோட் பண்ணி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Hariskalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.